பாருங்க, சுட சுட சமோசா ரெடி ஆகுது. இது எங்கேயோ நார்த் இந்தியாவில் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் நீடாமங்கலத்தில் உள்ள மெயின் ரோட்டில் ஒரு கடையில் எவ்வளோ லாவகமாக பூரியை தேய்ச்சி அதை பாதியாக்கி அதுக்குள்ளே மசாலா வச்சு ஸ்டஃப் பண்ணி சமோசாவை அடுக்கி பொரித்து எடுக்கிறாங்க. வேக வேகமாக எடுக்கிறாங்க. நல்லா வியாபாரம் ஆகுது. அதோட மசாலா சாயும் இங்கே உண்டு. ரெண்டு வருஷமாக இவங்க வந்து இங்கே கடை வச்சுருக்காங்களாம். பாருங்கள், எங்கெங்கேருந்தோ வந்து இங்கே வந்து எல்லோரும் பொழைக்கிறாங்க. நாம் இங்கே விட்டுட்டு எங்கெங்கேயோ போகிறோம். ரொம்ப நல்லா வியாபாரம் ஆகுது. இவங்க கொடுக்குற டீக்கு வந்து எக்கச்சக்க கூட்டம். இது மாதிரி பொழைக்கணும்னு நினச்சா எத்தனையோ வழி இருக்குது உலகத்தில். நம்மளுடைய இடத்துலையே நாம் இது மாதிரி கௌரவம் பார்க்காம எதுனாலும் செய்யலாம் அப்படின்னு நினச்சோம்னா எவ்வளோ வேலை குவிஞ்சு கிடக்கு. பாருங்கள், இந்த அண்ணாச்சி ரெண்டு லேபர்ஸ் வச்சு கடை நடத்திட்டு வராங்க அந்த இடத்துல. ரெண்டு வருஷமாக இங்கே இருக்கிறாங்களாம். மற்ற கடைங்களை விட இவங்க கடையில் மட்டும்தான் கூட்டம் அதிகமாக இருக்குது. இவங்களுடைய டீக்கும் இந்த சமோசாவுக்கும் ஒரு ஃபேன்ஸே இருக்காங்க அங்கே. நீங்களும் ஒரு தடவை அங்கே போனால் சாப்பிட்டு பாருங்களேன்.